Hello friends, welcome to Harshi Creative Kitchen.
Watercan மூடியை வச்சு மேலும் சில kitchentips தான் பார்க்க போகிறோம். தோசைக்கல் ஐஸ் கியூபை போட்டால் என்ன ஆகுன்றதை பற்றி பார்க்கலாங்களா? இன்றைக்கோட வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம் வாங்க. டிப் நம்பர் 1, நம்ம வீட்டில் நாம் யூஸ் பண்ணக்கூடிய குக்கர் கேஸ்கட்டை குக்கர்லேருந்து எடுத்து ஏதாவது ஒரு இடத்துல வைப்போம். அது அதுக்கப்புறம் மறந்தே போயிடும் நம்மளுக்கு. ஆனால் நம்ம கேஸ் ஸ்டவ்வுக்கு மேலேயே இந்த மாதிரி டைல்ஸில் இந்த watercan மூடியை டபுள் சைட் டேப் ஒட்டி அதில் ஒட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கிற கேஸ்கெட்டை அதில் மாட்டி வச்சோம்னா நம்மளுக்கு கண் எதிர்க்க இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸ். டிப் நம்பர் 2, நம்ம வீட்டோட சோஃபாவாகட்டும் இல்லை பெட் ஆகட்டும் இந்த மாதிரி செவுத்தை ஒட்டி போடும்போது அந்த ஓரங்கள் வந்து கீறல் விழுந்த மாதிரி ஆகிடும் செவுத்துல. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த watercan மூடியை செவுத்துல எந்த இடத்துல படுதோ அந்த இடங்கள்ல நம்ம இந்த சோஃபாவிலையோ இல்லை கட்டிலையோ இந்த மாதிரி டபுள் சைட் டேப் ஒட்டி ஒட்டி விட்டுட்டோம்னா அந்த சோஃபாவோ இல்லை கட்டிலோ அந்த செவுத்துல உராயறதை நம்ம தடுக்கலாம். அதனால எந்த ஒரு கீறலோ எதுவுமே ஏற்படாது. அதனால செவுத்துல இருக்க பெயிண்ட்டும் போகாமல் தடுக்க முடியும். பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. டிப் நம்பர் 3, இந்த watercan மூடியை திரும்ப எடுத்துக்கிட்டு அதில் மண்ணோ இல்லை அரிசி இதை மாதிரி ஏதாவது ஒன்றுத்த நிரப்பிக்கோங்க. அதில் நம்ம சாமிக்கு ஏற்றி வைக்கக்கூடிய இந்த ஊதுவத்தியை தான் அதில் நிறுத்தி வைக்க போகிறோம். அப்படி உங்களுக்கு நிறுத்த முடியல அப்படின்னா ஒரு கல் ஏதாவது வச்சுக்கோங்க. இந்த கூழாங்கல் கூட நம்ம சாமி கிட்ட வைக்கலாம் அப்படின்றது நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி கூட நீங்கள் ஊதுவத்தியை ஏற்றி வைக்கலாம். இதனால் வந்து அதுலேருந்து வரக்கூடிய அந்த சாம்பலும் அதிலே விழுந்துடும். இது வந்து நம்மளுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து எங்கே வேணாலும் நீங்கள் நிறுத்தி வச்சுக்கலாம். டிப் நம்பர் 4, நம்ம வீட்டில் இருக்கிற பருப்பு, இந்த உப்பு இதிலெல்லாம் நம்மளுடைய கைகள் படவே கூடாது. பட்டுச்சுன்னா அதில் வந்து புழு இல்லைன்னா பூச்சி வண்டு இதெல்லாம் வரும். அதனால் அதெல்லாம் கைப்படாமல் எடுத்து கொட்டுறதுக்கு இந்த watercan மூடி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பருப்பில் கூட இதை நீங்கள் போட்டுக்கலாம். மூடியை பருப்பில் போட்டுக்கிட்டால் இது ஒரு மெஷர்மெண்ட் கப்பு மாதிரி யூஸ் ஆகும். இந்த மாதிரி உப்பு ஜாடியில் உப்பு நிரப்புறதுக்கும் இந்த watercan மூடி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த டிப்ஸு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னா நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. டிப் நம்பர் 5, இந்த watercan மூடியை ஒரு க்ளீனிங் பர்பஸ்க்காக கூட யூஸ் பண்ணலாம். நம்ம ஆல்ரெடி போட்டிருந்த வீடியோவில் கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணி காமிச்சிருந்தோம். அந்த லிக்விடை வச்சு, அதாவது இதில் என்ன கலந்துருக்குன்னா டிஷ்வாஷ் லிக்விடு, எலுமிச்சம்பழம், கூடவே கொஞ்சோண்டு உஜாலா, இது மூணுமே கலந்த இந்த தண்ணியை washbasin இல் ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற விடுங்க. ஒரு 5 இல்லை 10 நிமிஷம் வரைக்கும் ஊற விட்டுடுங்க.
ஊற விட்டுட்டு இதில் இருக்கிற ப்ளூ கலர் வந்து, அதாவது உஜாலா வந்து நம்மளுக்கு அதில் படிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். கொஞ்ச நேரம் நல்லா ஊறட்டும்னு சொல்லிட்டு ஒரு 5 இல்லை 10 நிமிஷம் வரைக்கும் ஊறட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டு இந்த watercan மூடியை எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு ரப்பரும் போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா நம்ம பாத்திரம் கழுவக்கூடிய அந்த ஸ்காட்ச் பிரைட் வச்சு ரப்பர் பேண்ட் போட்டாலும் போட்டுக்கோங்க. இதுக்குன்னு யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கைகளால் தேய்க்கும் போது கை விரல்கள்லாம் வலி எடுக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அழுத்தி தேய்க்கிறதுக்கு, அழுத்தம் கொடுத்து தேய்க்கிறதுக்கு இந்த மூடி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் தேய்க்கிற விதத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு தேய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. வாஷ் பேஷனை கழுவிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த ஒயிட் கலர் வாஷ் பேஷனில் அந்த உஜாலாவோட ப்ளூ கலர் படியவே இல்லை பாருங்கள். கரை எதனா படியுன்ற பயமே வேண்டாம். இந்த watercan மூடியை வச்சு இந்த வாஷ் பேஷனை நல்லா தேய்ச்சி கழுவியாச்சு, நல்லா க்ளீனாகவும் ஆயிடுது. அதே மாதிரி இந்த வாஷ் பேஷனுக்கு உள்ளே இருந்தால் நம்மளுக்கு குட்டி குட்டி கரப்பான்பூச்சிகள் வரும். அதுக்காக இந்த மூடியை மூடுறதுக்கும் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. டிப் நம்பர் 6. நெக்ஸ்ட் இந்த வாட்டர் கேனை வச்சு என்ன ஒரு டிப்பு அப்படின்றத பார்க்கலாங்களா? இந்த watercan மூடியை இந்த மாதிரி நடுவில் மட்டும் கட் பண்ணிக்கோங்க. இந்த நம்ம ஒரு துணிக்கு யூஸ் பண்ணக்கூடிய கிளிப்பு மாதிரி தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். நடுவில் அழகாக கட் பண்ணிவிட்டு நம்ம காய வச்சுருக்க துணிக்கு மேலே லைட்டாக நீக்கிட்டு போட்டு விடுங்க. அழகாக அது பிடிச்சிக்கிட்டு நிற்கும். கிளிப்புக்கு பதிலாக, கிளிப்பு காலினாலும் இல்லை கிளிப்புக்கு பதிலாகவோ இந்த மூடியை யூஸ் பண்ணலாம். இந்த பயனுள்ள டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிளிப்பு மாதிரி எவ்வளோ அழகாக பிடிச்சிக்கிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். டிப் நம்பர் 7. நம்ம வீட்டு குட்டீஸ் ஆகட்டும், நம்ம வீட்டு பெட்டுங்களாகட்டும், நம்ம வீட்டு பெட்டும் சோஃபாவும் தான் அவங்களுக்கு விளையாட்டு பொருளாக இருக்கும். அப்படி அந்த சோஃபா மேலேயும் பெட்டு மேலேயும் ஏதாவது ஒன்றத்தை வச்சு சாப்பிடும்போது அது மேலே ஒரே எறும்பாக இருக்கும். அந்த எறும்பு எப்படி தான் வருதுன்னே தெரியாது நம்மளுக்கு. அதுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சோம்னா எறும்புகள் அது மேலே ஏறவே ஏறாது, சோஃபா மேலேயும் கட்டில் மேலேயும். அதுக்கு நம்ம வந்து ஒரு 2 நாப்தலின் பாலை எடுத்துப்போம். அதை நல்லா 1 2மா இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி இடித்து எடுத்துட்ட நாப்தலின் பால்ஸை நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த watercan மூடியை அந்த கட்டிலோட காலுக்கு அடியில் வச்சு அது இந்த மூடி மேலே அந்த கட்டில் காலை வச்சிடுங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நாப்தலின் பாலை போட்டு விடுங்க. இந்த மாதிரி நம்ம போடுறதுனால பெட்டு மேலேயோ இல்லை சோஃபா மேலேயோ சிந்தி இருக்கிற பிஸ்கெட்டுக்கோ பொட்டலத்துக்கோ எறும்புகள் மேலே ஏறாது. குட்டி குட்டி கரப்பாம்பூச்சிகளும் இது மூலியமாக தான் ஏறுது. சோஃபாவோட 4 பக்கமும் இந்த மூடியில் இதை போட்டு வைக்கலாம்.
நம்ம வீட்டு டைலரிங் மிஷினை வெறும் தரையில் இழுக்கும்போது ஒரு விதமான சத்தம் வரும். அந்த டைலரிங் மிஷினோட சக்கரத்துக்கு அடியில் இந்த மூடியை வச்சு விட்டுட்டோம்னா இழுக்கும்போது எந்த ஒரு சத்தமும் வராது, டைல்ஸும் எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஏற்கனவே போட்ட வீடியோவில் சொன்ன மாதிரியே என்னோடய கேஸ் ஸ்டவ்க்கு அடியில் இந்த மூடியில் அந்த போராக்ஸ் பவுடரை போட்டதுனால இப்போல்லாம் என்னுடைய கேஸ் ஸ்டவ்வில் எது சிந்தினாலும் மேலே ஒரு எறும்போ இல்லை கரப்பான்பூச்சி எதுவுமே வரதில்லை. நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம அதிக ஃப்ளேம் வச்சு சப்பாத்திலாம் போட்டு எடுத்துட்ட பிறகு அந்த தோசைக்கல்லில் தோசை ஊற்றுறதுக்கு வராது. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நம்ம அந்த தோசைக்கல்லில், சூடான தோசைக்கல்லில் இந்த மாதிரி ஐஸ் க்யூபை போட்டு நல்லா தேய்ச்சி கொடுங்க. ஓரங்களில் இருக்கக்கூடிய அந்த அழுக்காகட்டும் இல்லை எண்ணெய் பிசுக்காகட்டும் எல்லாமே நல்லா வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் தோசை ஊற்றி பார்த்தீங்கன்னா தோசை அழகாக வரும். இது வந்து அதிகமான ஃப்ளேம் வச்சு ஊற்றுறதுனால அந்த தோசைக்கல் அதிகமான அளவு காஞ்சி போயிடுறதுனாலையும் அது தோசை வராது. இப்போ இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம தோசை ஊற்றுறதுனால தோசை வந்து மெலிசாவும் ஹோட்டல் ஸ்டைல்லையும் நமக்கு தோசை அழகாக ஊற்றி எடுக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த ஐஸ் கட்டி வச்சு தேய்ச்சி கொடுத்ததுனால எந்த அளவுக்கு அதில் ஆயில் வந்திருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு, இந்த watercan மூடியை நம்ம இந்த மாதிரியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டைலரிங் மிஷினில் பட்டனு, பாபின் கேஸு இதெல்லாம் வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரெஸ்ஸிங் டேபிளில் நம்ம கழட்டி வைக்கக்கூடிய கிளிப்ஸு, பேண்டு இதெல்லாமும் வைத்து வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கம்மல்லாமே கூட அவுத்து வச்சோம்னா அது எங்கேயாவது போட்டுட்டு நம்ம ஒன்றோடு ஒன்று கிடைக்காம இருக்கும். அது மாதிரி இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணி போட்டு வச்சோம்னா எங்கேயுமே தொலையாமல் அழகாக நம்ம தேடும்போது கரெக்டாக கிடைக்கும். வெளியில் போகும்போது எடுத்து போட்டுட்டு போகிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும் நம்மளுக்கு. இதே மாதிரி நம்ம சமையல் அறையிலையும் மிளகு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் போட்டு வைக்கக்கூடிய அஞ்சரை பெட்டி மாதிரியும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சம்மர் வந்து போச்சு. இந்த மாதிரி நாட்களில் நம்மளுக்கு குளிர்பானங்கள் தயாரிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகக்கூடிய ஐஸ் கட்டி செய்யறதுக்கு இந்த watercan மூடி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெயில் நாளில் என்ன தான் ஐஸ் க்யூப் ட்ரே இருந்தாலும் நமக்கு எக்ஸ்ட்ராவாக ஐஸ் க்யூப்லாம் தேவைப்படும். அதுக்கு இந்த watercan மூடியை நம்ம ஐஸ் க்யூபுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய பாக்ஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எந்த மாதிரி டைப்பாக இருந்தாலும் ஓகே தான். அதில் இந்த மாதிரி நீங்கள் அடுக்கிக்கிட்டு அதில் தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் இதுலேருந்து நம்ம ஐஸ் க்யூப் எடுத்து போட்டுக்கிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு இந்த சம்மர் டேக்கு ரொம்பவே பயனுள்ள டிப்ஸ் இது. இந்த வெயிலில் முகம் கருத்து போயிருந்தால் அதுக்கு ஒரு மசாஜ் கொடுக்கறதுக்கும் இந்த ஐஸ் க்யூப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த watercan மூடி ஐடியாஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரு லைக்கையும் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.